இந்த சிற்ப புடைப்பு சிற்பம் வந்து நம்ம ரெட்டையம்பாடி ஜமீன் சொல்லுவோம், ராமசாமி வளரி கைத்தேர்ந்தவர்னு சொல்லுவாங்க. இவர் வந்து நமக்கு இங்கேருந்து ரெட்டையம்பாடி இங்கேருந்து இங்கேருந்து அடுத்து நமக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த நரிப்பாறைக்கு முன்னாடி ரெட்டையம்பாடி. இப்போ அன்றைக்கி ஊரே இல்லை, அது ஊர் வெறுமே காடாக இருக்குது. அங்கே வந்து ஒரு நீர்நிலை மட்டும் இருக்குது. அந்த நீர்நிலை வந்து ரெட்டையம்பாடி நீர்நிலை, ரெட்டையம்பாடி ஜமீன் நீர்நிலை சொல்கிறாங்க, ரெட்டையம்பாடி நீர்த்தேக்கம்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ரெட்டையம்பாடி பேருக்கு இருக்குது. ஆனால் ரெட்டையம்பாடி என்ன வருவாய் ஆவணங்களில் வந்து ரெட்டையம்பாடி பேர் இருக்கே தவிர அது வசிப்பிடம் மக்களும் கிடையாது. அந்த ரெட்டையம்பாடி ஜமீன் தான் இவர். இவர் வந்து நமக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த எட்நூறு வரைக்கும் வேலு நாச்சியார் வந்து விருப்பாச்சி கோபால் நாயக்கர்கிட்ட பதுங்கி இருந்ததாக மறந்திருந்தால் ஒரு பதிவு இருக்குது. எங்கே இருந்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இவங்க தான் இப்போ நம்ம பதிவு தான் தெரியுது. இங்கே வேலு நாச்சியார் இங்கே தான் இருந்தாங்க. ராஜராஜேஸ்வரி அங்கே வழிபாடு இருக்குது, அங்கே ஒரு தெய்வ வழிபாடு இருக்குது. ராஜராஜேஸ்வரி வழிபாடு வழிபட்டது அவங்க வேலு நாச்சியார். அவங்க வேலு நாச்சியாருக்கு கா அவங்களுக்கு அந்த காப்பிடமாக கா பாதுகாத்து இடம் கொடுத்து அவங்களுக்கு போர் பயிற்சி முழுக்க கற்றுக் கொடுத்து ஒருத்தர் யாருன்னு கேட்டால் இந்த ராமசாமி வளரி. அவர் தான் வந்து இந்த ரெட்டையம்பாடி ஜமீனோட இவர் இங்கே வந்து இந்த கோயில் இந்த காலகட்டத்தில், அதாவது பதி பதினெட்டாம் பதினெட்டு நூற்றாண்டில் இந்த அய்யிரை மலை வந்து பராமரித்தவர். அதுக்காக இங்கே செலவச்சிருக்காங்க. இதையும் நாம் இங்கே பதிவு பண்ணுவோம். இந்த அய்யிரை மலையில் நாம் வந்து சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய கொற்றவை, அது ஐரை தெய்வத்தை சொல்லியிருந்தோம். இங்கே வந்து சமணம் சார்ந்த செய்தி சொல்லும்போது இங்கே ஃபஸ்ட்டு முதல் நிற்கிறது பார்சுவநாதர். அந்த பார்சுவநாதர் மட்டும் நின்றுட்டு இருப்பார். அது மேலே வந்து அந்த நா தாமரை சார்ந்த மேலே கொடை இருக்குது. அது அவருக்கு மட்டும் தான் இருக்குது. மற்ற எல்லாத்துக்குமே அஞ்சு இருக்கு, முதல்ல மூணாக இருக்குது. வெறுமனே கொடை மட்டும் இருக்குது. அவருக்கு மட்டும் மேலே தாமரை சார்ந்த கொடை இருக்குது. பார்சுவநாதர் அவர் நின்றுட்டு இருக்கார். அதுக்கப்புறம் இருக்கிற எல்லாமே நான் வரிசையாக அப்படியே சொல்லிடலாம். பதினாறு பேர். அந்த பதினாறு பேரை வரிசையாக அப்படியே சொல்லிடலாம். கல்வெட்டு அப்படியே படிச்சிடலாம். அப்படியே ஸ்ரீ வடபள்ளி ஆரம்பித்து வரதபாணி செயல். செயலுங்கிறது அந்த கல்வெட்டு செஞ்சவங்களுக்கான பேர், வரதபாணி செயல். அதுக்கடுத்து இங்கே ஒம்பது கல்வெட்டு தீர்த்தங்கர் சிற்ப திருமேனி இருக்குது. அதுக்கெல்லாமே கீழே பேரோடு இருக்குது. ரெண்டாவது ஆரம்பிச்சு வரதபாணி செயல். ரெண்டாவது ஆரம்பிச்சு வரதபாணி செயல் இங்கே மூணு இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் இடைவெளி இல்லாதனால திரும்ப ஒரு நாலு அஞ்சு அடி தள்ளி திரும்பவும் இங்கே இருக்குது. இதை வந்து நம்ம திரும்ப பதிவு பண்ணிக்கு. அச்சநந்தி செயல், இந்திரசேனன் செயல், குடியன் மூவேந்தன் செயல், பாதமுளத்தான் ஆரி செய்த செயல், மல்லிசேனன் பெரியார் செய்த செயல், விரிச்சி நாகன் செயல். இதெல்லாமே இவங்க இந்த கல்வெட்டு வெட்டுறதுக்காக நாம் வந்து இந்த செயலுங்கிறது அந்த அந்த சிற்பத்தை வடித்தவங்களுக்காக அதை பதிவு பண்ணிக்கோம். மூவேந்தன் செயல் இருக்குது. அப்படியே அப்படி இன்னொன்று வந்தால் அடுத்தது இது கல்வெட்டு எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்டது. ஆர்கியாலஜி தொல்லியல் துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஆவணப்படுத்தப்பட்ட கல்வெட்டு எல்லாமே எழுநூற்று தொண்ணூற்று எண் தொண்ணூற்றி ரெண்டு கொழுமத்து சாச்சு படாரர் கல்வெட்டை சேர்ந்த கல்வெட்டு இது செயல் குறிப்பு கிரந்த எழுத்துக்களும் இதில் இருக்குது. அதோடு சேர்ந்து கிரந்த எழுத்தும் இந்த கல்வெட்டில் இருக்குது. இந்த செய்தி நம்ம இதோடு சேர்ந்து பண்ணுவோம். அடுத்தது எழுபத்தி ஒன்று பெரும்பத்தி ஊர்பட்டி நிற்கிற நிக்குரத்தியார் மானாக்கியார் அவ்வநந்தி குரத்தியார் செயல். இது வந்து மா பெண் பெண்கள், அதாவது சமண சமயத்தில் கல்வி இல்லைன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். அதே போல் பெண் மக்களுக்கு கல்வி தரலன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்போவே பெண்களுக்கு கல்வி கொடுத்ததுக்கான செயல் வந்து இங்கே இருந்திருக்கு. அதிகமான பெண்கள் படிச்சிருக்காங்க. அந்த செயல் நம்ம வந்து இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். இங்கே அதாவது இங்கே சமண சமயத்தில் இந்த அய்யிரை மலையில் பெண்கள் படிச்சிருக்காங்க. வாழாவந்தி நாடு, அதாவது நமக்கு ஒட்டன்சத்திரத்தில் வந்து இங்கே மானாக்கி அப்படிங்கிற வந்து இங்கே கல்வெட்டு பதிச்சிருக்காங்க செய்தி இதில் நாம் கொடுத்துருக்கோம். இதெல்லாமே சேர்ந்தது தான் இந்த அய்யிரை மலை சமண சிற்பங்கள் அந்த கல்வெட்டு இது. இதை நம்ம இதை இன்றைக்கி நம்ம உடுமலை வரலாற்றுக்காக பதிவு பண்ணுவோம். சிவகுமார் செல்வனுக்கு.